வணக்க மக்களே, நான் VIGITHARAN. நேற்று தமிழ் பாக்ஸ் டிக்டாக் லைவ் தளத்தில் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனனுக்கு சார்பாக சில கருத்துக்களை வைக்க முற்பட்ட பொழுது தமிழ் பாக்ஸ் டிக்டாக் தளத்தால் நான் அவமானப்படுத்தப்பட்டேன். அது தொடர்பாகத்தான் இந்த வீடியோ அமையும். நிச்சயமாக எங்கள் சேனலுக்கு யாரும் புதுசாக வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அரசே, நீ இந்த ஊருக்கே மாசா இருக்கலாம், ஆனா உயிருக்கு பயப்படாத என் முன்னாடி தூசு.
தெளிவாக உங்களுக்கு சொல்லுகிறேன், 2025ஆம் ஆண்டு 5ஆம் மாதம் 25ஆம் தேதி இரவு 10:15க்கும் 12:15க்கும் இடையில வந்து என்ன சொல்றது, தமிழ் பாக்ஸ் டிக்டாக் லைவ்ல வந்து நான் சில விடயங்களை அவதானித்தேன். அதன் அடிப்படையில் வந்து அந்த லைவை அந்த நேர இடைவெளியில் வந்து முழுமையாக என்னால் முடிஞ்ச அளவு அந்த லைவை வந்து பார்த்தேன். பார்த்து அங்கே என்ன பேசுகிறாங்கன்னு தெரிஞ்சுக்கணும். அடிப்படையில் வந்து சில முருகல் நிலைகள் ஏற்பட்டது. இந்த வீடியோ எப்போ அப்லோட் பண்ணுவேன்னு எனக்கு தெரியல, பட் அது தேவைப்படும் பட்சத்தில் வந்து அப்லோட் பண்ணுவேன். வீடியோ எடுத்து வைக்கணும் என்னுடைய சேஃப்டிக்காக என்றதுக்கு அடிப்படையில் வந்து அந்த வீடியோ எடுத்து வைக்கிறேன். தெளிவாக புரிஞ்சுக்கொள்ளுங்க. அதில் வந்து உங்களுக்கு தெரியும், இந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனன் அவர்களை வந்து தப்பாக பேசி கொண்டிருக்காங்க. அவர்களுக்கு இடையில வந்து ரெண்டு, அதாவது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனன் அவர்களுக்கும் தமிழ் பாக்ஸ் தளத்தில் இருக்கிற திலீப் அண்ணா, ஓப்பனாக சொல்லி திலீப் அண்ணாக்கும் முருகன் நிலை போய் கொண்டிருக்கு. மாறி மாறி ரெண்டு பேரும் ஓகே அவங்களுடைய கருத்து பிரச்சாரங்களை, அதாவது கருத்து விமர்சனங்களை வந்து வச்சு கொண்டு வராங்க. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அது அவர்களுடைய தனிப்பட்ட பிரச்சனைகள், அதில் நாங்கள் வந்து தலையிட வேண்டிய அவசியம் இல்லை. அதன் அடிப்படையில் வந்து அந்த டிக்டாக் தளத்தில் போகும்பொழுது ஆரம்பத்தில் வந்து சில எங்களோட சக ஊடகங்கள் தொடர்பாக வந்து விமர்சனம் வச்சாங்க. நான் முதலாவது காமெண்ட் போட்டேன், தயவு செய்து ஊடகங்களை விமர்சிகளை தவிர்த்துக் கொள்ளுங்க. ஏன்னு சொன்னால் ஊடகங்கள் வந்து சுதந்திரமாக செயற்பட்டால் மட்டும்தான் அந்த நாடு வந்து ஜனநாயக நாடாக இருக்க முடியும். அந்த அடிப்படையில் வந்து ஊடகங்கள் மீது சுதந்திரத்தை யாருமே அந்த என்ன சொல்றது அடக்குமுறையை திணிக்க முற்படாதுங்க. அது மிக மிக ஒரு தவறான ஒரு முன்னுதாரணமான போயிடும். நிச்சயமாக அது மிகப்பெரிய ஒரு என்ன சொல்றது மக்களுடைய ஜனநாயக வாழ்வியலே பாதிக்கிறோம். அது தெளிவாக வந்து புரிஞ்சு கொள்ளுங்க. ஊடக சுதந்திரம் எங்கே இருக்குதோ அங்கதான் மக்கள் சுதந்திரமாக வாழ்றாங்கன்றதை நீங்க பெரிய பெரிய இடங்களுக்கெல்லாம் போயிட்டீங்க, அதை கவனத்தில் கொள்ளுங்கன்றதை என்னுடைய தாழ்மையான கருத்து. அதை பதிவு செஞ்சுட்டு பார்க்க கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனன் அவர்களை வந்து சில உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், சில வார்த்தைகளால் கடுமையாக திட்டினாங்க. நான் அப்போ அதில் பதிவு செஞ்சேன், இப்படி வார்த்தைகளை பிரயோகிக்காதீர்கள் என்று சொன்னோன்னே உடனே வந்தோடனே தெளிப்பண்ண உடனடியாகவே விஜயதரனும் ஒரு பைத்தியம் தான் சொல்லி ஒரு உண்மையாக ஒரு அவமானப்படுத்துகிற மாதிரி பேசினாங்க. பட் அது எனக்கு நான் பின்னர் சொல்கிறேன் என்ன நடந்தேன்னு சொல்லி பேசினாங்க. அப்போ உடனடியாக நான் சொன்னேன், நீங்கள் இப்படி என்ன சொல்கிறது எங்களை அசிங்கப்படுத்துகிற மாதிரி பேசுறீங்க, உங்களோட நாகரிகமாக திலீப்பண்ணன்னு சொல்லித்தானே நான் உங்களோட பேசுனேன்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். திருப்பி நான் பதிவிட்டேன் என்னென்னு சொன்னால், திலீப்பண்ண உங்களை நான் சாவகச்சேரியில் சந்திக்கிறேன்னு சொல்லி போட்டிருந்தேன். உடனடியாகவே அதில் அந்த குரூப்பில் இருந்த வேறு நபர்கள் எல்லாம் என்ன விருட்டுறாரா அப்படியோ எப்படியோ சாவகச்சேரி எங்களுக்கு தெரியாதா அப்படின்லாம் பேசினாங்க. சரி ஓகே, நான் பதிவிட்டதுக்கு காரணம் என்னன்னு சொன்னால், ஏற்கனவே திலீப்பண்ணை வந்து சாவகச்சேரியில் நான் சந்திச்சிருக்கேன். அதன் அடிப்படையில் வந்து சாவகச்சேரியில் திலீப்பண்ணை உங்களை சந்திக்கிறேன்னு சொல்லி தான் நான் பதிவிட்டேன். அது வேறு எந்த நோக்கமும் கிடையாது. நான் வந்து நேரடியாகவே அவர் என்ன அசிங்கமாக பேசிட்டாரு. அதன் அடிப்படையில் வந்து அவரோட நேரடியாகவே கதைச்சு பேசுவோம்ன்றது அடிப்படையில் நான் அவர் சாவகச்சேரியில் சந்திக்கிறேன்னு சொன்னேன். ஓகே, அதெல்லாம் இருக்கட்டும், நீங்கள் தெளிவாக ஒன்று புரிஞ்சு கொள்ளுங்க. அதுக்கு திலீப்பண்ண பதில் சொன்னார் என்னன்னு சொன்னால், தன்னை சாவகச்சேரியில் கண்ட அவங்களுக்கெல்லாம் யூரின் போயிடும்னு சொல்லி சொன்னாங்க. நிச்சயமாக எனக்கு மிக மிக ஒரு மன உளைச்சலுக்கே உள்ளாயிட்டேன். அப்போ உடனடியாகவே நான் பதில் போட்டேன்னு சொன்னால், பதில் போட்ட உண்மையை சொல்கிறேன், இந்த ரெக்கார்டிங் முழுக்க இருக்குது. நாங்கள் நேற்று வந்து அந்த லைவ்ல கலந்து கொண்டதன் அடிப்படையில் வந்து எல்லாத்தையுமே ரெக்கார்ட் பண்ணியாச்சு. அதன் அடிப்படையில் நான் என்ன பதிவு செஞ்சேன், அவங்க என்ன பேசுனாங்கிறது கூடுதலாகவே இருக்கு. சில நேரங்களில் இந்த வீட்டு பகுதியில் வந்து நெட்வொர்க் பிரச்சனை அடிப்படையில் வந்து விக்கி விக்கி தான் பதிவாயிருக்கு. அதன் அடிப்படையில் வந்து என்னோட ஆதாரத்தோட தான் நான் இதை பேசினேன். அப்போ நான் உடனடியாக என்ன சொன்னேன்னா, நான் முள்ளிவாய்க்காலில் இறுதி யுத்தம் நடைபெறும் நேரத்தில் வந்து இறுதி நாள் தான் வெளியில் வந்தேன். கிட்டத்தட்ட உடல் முழுக்க 60 காயத்துக்கு மேலே காயப்பட்டு முழுவதும் ரத்தம் போய் இராணுவம் தான் என்னை மீட்டு வந்து என்ன சொல்கிறது சுகப்படுத்தி என்ன இந்த இப்போ வாழ்கிற வாழ்வியலை அமைச்சு தந்தாங்கன்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதுக்கு திலீப்பண்ணே மாறி அது தான் பேசினேன். அது எனக்கு ஞாபகம் இல்லை, ரெக்கார்டிங் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கு நான் உடனடியாக பதில் போட்டேன்னு தான் போட்டதை உண்மையை சொல்லிடுறேன். நான் சொன்னேன், நாங்கள் இறுதி வரை நாட்டில் இருந்து நாங்கள் நாட்டை விட்டு ஓடையில் இன்று வரைக்குமே நாட்டிலே இருக்கிறோம். எங்களுக்கு நீங்கள் பயம் காட்டுறது ரொம்ப ரொம்ப ஒரு வேடிக்கையாக இருக்குன்னு நான் சொன்னேன். நான் சொன்னதை சொன்னேன்னு சொல்லிடுறேன். அதன் அடிப்படையில் அவங்க உடனே சொன்னாங்க, நான் யார் தெரியுமான்னு கேட்டாங்க. தெளிப்பண்ணேன். நிச்சயமாக நான் நினைச்சேன் இலங்கை அரசாங்கத்தை விட ஒரு மேலா ஒரு ஆளாக இருக்குமோன்றது ஒரு சந்தேகம் வந்து. ஏன்னா அரசாங்கம் தான் உச்சம், இலங்கை அரசாங்கம் தான் உச்சம், அதுக்கு மேலேயும் ஒரு ஆளாக இருக்குமோன்னா எனக்கு இலங்கையில் புரியலை. பட் அது நம்ம வந்து பாதுகாப்பு அமைச்சிட்டு தான் கேட்கணும், என்ன அப்படி என்ன எதுவும் இருக்கான்னு சொல்லி கேட்கணும். ஓகே, அதெல்லாம் இருக்கட்டும். எங்களை வந்து ஒரு அச்சுறுத்தல் துணியாக இருந்தது. அப்போ நான் அடிப்படையில் வந்து உடனடியாகவே எங்கே சொல்லணுமோ அதை சொல்லியாச்சு. புரியுதா? எங்களுக்கு ஒரு அச்சுறுத்தல் ஏற்படும் பட்சத்தில் வந்து அதை எங்கே சொல்லணுமோ அதை சொல்லியாச்சு. அதில் ஓகே, அவங்களுடைய பேச்சு தொனி வித்தியாசம் இருந்தது. அவங்க அதில் சொன்னாங்க என்னென்னு சொன்னால், நான் வச்ச கருத்துக்கு, அதாவது டாக்டர் அவர்களை வந்து இழிவுபடுத்தி ஒரு கருத்து வைக்கும்பொழுது நான் என்ன சொன்னேன், இந்த வசனங்களை பயன்படுத்தாதுன்னு சொல்லும்பொழுது நான் அந்த வசனத்தை பயன்படுத்த கூட இதில் விரும்பலை. என்னத்துக்காக நான் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனா அவர்களே அந்த வசனம் கொண்டு பேச வேணாம்னு சொல்லி அதில் பதிவிட்டேன்னா தெளிவாக வந்து புரிஞ்சு கொள்ளுங்க. அவர் வந்து மக்களால் தெரிவு செய்யப்பட்ட ஒரு பாராளுமன்ற உறுப்பினர். அவருக்கான அதிகாரத்தை வந்து மக்கள் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட 27,000 பேர் வந்து ஓட்டு போட்டிருக்காங்க. அந்த 27,000 பேரையும் அவமதிப்பது போலதான் அது அந்த தளம் இருக்கு. குறிப்பாக நீங்கள் உங்களுக்கு இருக்கலாம், தனிப்பட்ட முறையில் அவருக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. கருத்து வேறுபாடுகள் வைக்கிறதுக்கான அதிகாரமும் உரிமையும் உங்களுக்கு இருந்தாலும் ஒரு நபரை யாராக இருந்தாலும் இழிவாக பேசுறதுக்கு யாருக்கும் எந்த அதிகாரமும் கிடையாது. அதுல முக்கியமா அவர் என்ன சொல்றது, மக்கள் பிரதிநிதின்னு சொன்னால் அவர் பாராளுமன்ற உறுப்பினர், அவருக்கு சிறப்புரிமை இருக்கு, பாராளுமன்ற சிறப்புரிமை இருக்கு. அதன் அடிப்படையில் வந்து அவருக்கான கௌரவம் வழங்கப்பட்டே ஆகணும். அவர் வந்து 5 வருடங்கள் மட்டுமில்லை, அவர் எத்தனை வருடங்களுக்கு MP-யாக, அதாவது மக்கள் பிரதிநிதியாக என்ன சொல்றது இருக்கிறாரோ அந்த பதவி காலம் வரை வந்து அதுக்கான மரியாதையை கொடுத்தாகணும். என்னை பொறுத்த மட்டும் உங்களுடைய விமர்சனங்கள் ஓகே, உங்கள்ட்ட ஆதாரம் இருக்கும் பட்சத்தில் வந்து நீதிமன்றத்தை அணுகலாம். இல்லைன்னு சொன்னால் அதுக்கான ஆதாரத்தை வந்து வெளிப்படையாக சோசியல் மீடியாக்களில் வந்து பதிவிடலாம். ஆனால் என்னை பொறுத்த மட்டும் ஒரு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனா அவர்களை வந்து அந்த வார்த்தை சொல்லி பேசுறது, நான் அந்த வார்த்தை சொல்ல விரும்பலை, திருப்பி திருப்பி சொல்கிறேன், நான் விரும்பலை. அதன் அடிப்படையில் தான் நான் அந்த வீடியோ பதிவை செய்கிறேன். என்ன பிரச்சனைன்னு சொன்னால், எனக்கும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனன் மீது ஏகப்பட்ட விமர்சனம் இருக்கு. உண்மையாவே கருத்து வேறுபாடுகள் இருக்கு. என்னன்னு சொன்னா அவர் வந்து அரசியல் வெற்றி பெற்றா பிறகு அவருடைய அரசியல் நகர்வுகள் வித்தியாசம் இருக்கு. அதன் அடிப்படையில் அது மட்டும் இல்லாமல் சாவகச்சேரி மக்களை வந்து இழிவுபடுத்தும் முகமாகவும் அங்க சில கருத்துக்கள் பரிமாறப்பட்டது. உடனடியாகவே நான் வந்து அதை கண்டித்து உடனடியாக சாவகச்சேரி மக்களை வந்து இழிவுபடுத்தக்கூடாதுன்னு சொல்லி பதிவிட்டுனா என்னோட ரெக்கார்டிங் இருக்கு, நான் வச்சுக்கிறேன். அடிப்படையில் வந்து சாவகச்சேரி மக்கள் நலம் வந்து என்ன சொல்றது, முன்னாள் சாவகச்சேரி வைத்திய அதிகாரி அர்ச்சுனன் அவர்களை வந்து இப்போ MP ஆக்கி பாராளுமன்றம் அனுப்பினேன்னு சொல்லி அந்த என்ன சொல்றது டிக்டாக் தளத்துல வந்து விமர்சிச்சிருந்தாங்க. உண்மையாகவே ஒரு மனவேதனையாக போயிட்டு, ஒரு பெரும்பான்மை இனம் வந்து நம்ம வந்து ஒரு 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 இடத்துல பிடிச்சி ஓட்டு போட்டு பாராளுமன்றம் அனுப்புறோம்னு சொன்னால் எல்லாருமே நினைக்கிறாங்க வந்து என்னத்துக்காக அனுப்பினோம்னா எங்களுக்கு உடனடியாக அந்த அபிவிருத்தி வந்துடும், இந்த அபிவிருத்தி வந்துடும் நினைக்கிறாங்க. எங்களை பொறுத்த மட்டும் சாவகச்சேரி மக்களை பொறுத்த மட்டும் வந்து சாவகச்சேரி மக்கள் மிகப்பெரிய ஒரு உழைப்பாளிகள். அவங்களுடைய வாழ்வாதாரத்தை அவங்களே தேடிக்கொள்ளுவாங்க. எங்களுக்காக பேசுறதுக்கு ஒரு தலைவன் வேணும் தான் மக்கள் தெளிவாக இருக்கிறாங்க. எந்த நேரத்தில் எந்த தலைவரை என்ன சொல்றது நியமித்து பாராளுமன்றத்துக்கு அனுப்பணும்ன்றது எல்லா மக்களுக்கும் தெளிவாக தெரியும். அதன் அடிப்படையில் வந்து எந்த நேரத்தில் என்ன சம்பந்தமான தேர்தலை வந்து யார் அனுப்பணும்ன்றது மக்களுக்கு தெளிவாக தெரியும். நம்ம வந்து மக்களை விமர்சிச்சுட்டு பேர்ந்த பிறகு யாருக்காக நீங்கள் வந்து இந்த டிக்டாக் தளத்தில் வந்து கருத்துக்களை முன்வைக்கிறீங்க? ஏன்னா புரியவே இல்லை. மக்களை விமர்சிக்காதுங்க. மக்கள் தான் எல்லாருக்குமே எஜமானம். மக்களை எல்லாரையுமே பகைச்சிட்டு நீங்கள் தனியாக டிக்டாக் தளம் பண்ண முடியாது. இதையும் இதில் பதிவு செஞ்சு கொள்கிறோம். என்னை பொறுத்த மட்டும் சாவகச்சேரி மக்களை நீங்கள் இழிவுபடுத்த முற்பட்டால் அதில் நாங்களும் ஒரு பக்கம், நாங்களும் அதில் ஓட்டு போட்ட ஒரு நபர் என்ற அடிப்படையில் வந்து எனக்கும் ஒரு என்ன சொல்கிறது ஒரு கருத்து இருக்குது. அதன் அடிப்படையில் நாகரீகமான கருத்தை உங்கள் மீது எடுத்து வைக்கிறோம். இவ்வாறான கருத்துக்களை வந்து தவிர்த்து கொள்ளும். யாராக இருந்தாலும் தவிர்த்து கொள்ளும். ஒரு இனத்தின் மீதோ ஒரு சமூகத்தின் மீதோ ஒரு இடத்தின் மீதோ யாருமே இந்த வன்மம் கொண்ட கருத்துக்களை பரிமாறாது. இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விளைவாக மாற வாய்ப்பு இருக்குது. அதன் அடிப்படையில் வந்து சில கருத்துக்களை வந்து டிக்டாக் தளம் தானே என்ன வேணாலும் பேசினாலும் நம்ம கண்டுக்க மாட்டாங்க, உலகம் கண்டுக்காத நினைக்காதுங்க. உங்களை பார்த்து கொண்டே இருக்கிறாங்க எல்லாருமே. நீங்கள் கருத்து வைக்கிறீங்க, உங்களோட முகத்தை காட்டாமல் கருத்து வைக்கிறீங்க, பேரோட வாரீங்க. ஆனால் புரியலை எனக்கு. நாங்கள்லாம் முகத்தை காட்டி தான் வீடியோ பண்ணுறோம். நீங்கள் முகத்தை காட்டாமல் என்ன வேணாலும் பேசிட்டு போகலாம்னு பார்க்குறீங்க. இல்லை, அது தப்பு. என்னுடைய கருத்தை தான் நான் உங்களை பின்வைக்கிறேன். ஏன்னு சொன்னால் நாம வந்து ஒருத்தருக்கு ஆதரவாக இருந்துட்டு வந்து நம்ம வந்து பச்சோந்தித்தனத்தை நான் காட்ட மாட்டேன். என்னை பொறுத்த மட்டும் ஒரு கடைசி முடிவு வரும் வர அந்த என்ன சொல்றது நிற்கணும். அதுதான் என்னுடைய கொள்கை. வந்து நம்ம வந்து ஒருத்தருக்கு நிற்கிற இன்றைக்கு நாளைக்கு இன்னொருத்தரோட போய் நிற்கிறது அதெல்லாம் நமக்கு செட் ஆகாது. நம்ம வந்து அது என்ன நடந்தாலும் நம்ம வந்து என்ன நிலைக்கு போனாலும் நம்ம வந்து என்றைக்குமே நம்ம வந்து கொள்கையில மாறாமல் இருந்தால் தான் நம்ம நல்ல மனுஷராக வாழ முடியும். நம்ம வந்து ஏன் இந்த வீடியோ பதிவு செய்யறோம்னு சொன்னால் நமக்கு வந்து ஒரு அச்சுறுத்தல் நோக்கோடு இருந்தது. அடிப்படையில் வந்து இதை பதிவு செஞ்சு என்னுடைய சேனல்ல போட்டுட்டா நமக்கு யாராலையும் எதுவும் பிரச்சனை வரும் பட்சத்தில் வந்து தமிழ் பாக்ஸ் தளம் வந்து என் மீது ஒரு என்ன சொல்றது சில வேலைகளில் வந்து அவர்கள் வந்து சில எனக்கு எதிரான ஒரு வன்முறை தாக்குதலோ எதுவாக தொடுத்தா கூட தமிழ் பாக்ஸ் தளம் தான் அதுக்கான காரணமாக இருக்கக்கூடும். அதன் அடிப்படையில் வந்து அதை முற்கூட்டியே நான் சொல்லிடுறேன். இரவு நடந்த சம்பவத்துக்கு பிறகு வந்து காலையில திலீப்பண்ணாட போன நான் யார்கிட்டயோ வேண்டி அவரோட தொடர்பு கொள்ள முயற்சி செஞ்சேன். நிச்சயமாக அப்பொழுதுதான் அவர் சில கருத்துக்களை வச்சாரு. நான் அதை அவருடைய கருத்துக்கள் வந்து சிலது ஓகே, அவர் பக்கத்தில் இருக்கிற நியாயத்தை நம்ம வந்து இதில் பதிவிட்டே ஆகணும். நம்ம வந்து ஒரு தலை பட்சமாக பேச முடியாத அடிப்படையில் வந்து அவருக்கு அவர் பக்கம் இருக்கிற நியாயங்கள் சிலது சரியாக இருக்கலாம், இல்லைன்னு சொல்ல இல்லை. நான் அவருக்கும் அவருக்கு அவருடைய என்ன சொல்றது அவருக்கு நடந்த அவமானங்களை அவர் அதில் பேசுறாரு, அதில் எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. அவருக்கு அநியாயம் இழைக்கப்பட்டால் அதுக்கான என்ன சொல்றது நிவாரணமும் அவருக்கு கிடைக்கணும். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. திலீப்பண்ணைக்கு சில என்ன சொல்றது அவமானங்கள் நிகழ்ந்திருக்கலாம். அதன் அடிப்படையில் வந்து அதை வந்து திலீப்பண்ணை வந்து சட்ட ரீதியாக அணுகலாம். இல்லைன்னு சொன்னால் நாகரீகமான விமர்சனம் மூலம் அதுக்கான எது என்ன சொல்றது கருத்துக்களை சமூக வலைத்தளங்கள் மூலம் எடுத்து வைக்கலாம். இவங்க வந்து என்ன சொல்லுங்க பிரச்சனை, இப்போ கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனா அவர்களை வந்து ஒரு சொல்லி திட்டுறாங்க, அது ஓகே.
ஆனால் நீங்கள் தளத்தில் வந்து வார உங்கள் மீது நாங்கள் வந்து ஒரு ஆபாச வார்த்தை வச்சு நாங்களோ இல்லை, நீங்கள் வந்து நாங்கள் வச்சது கூட சொல்கிறீங்க கருத்து சுதந்திரம், எங்களை பேசிட்டு பேசுனதுக்கு நாங்கள் கேட்டதுக்கு சொல்கிறீங்க கருத்து சுதந்திரம் உண்டு. அப்போ கருத்து சுதந்திரம்னு சொன்னால் நாங்கள் வந்து திருப்பி கருத்து பதிவு செய்ய முடியாத அளவுக்கு எங்களுடைய கமெண்ட் இதை வந்து பிளாக் பண்ணுறீங்க. அப்போ எங்கே இருக்குது கருத்து சுதந்திரம்? அதாவது நான் எந்த வித கெட்ட வார்த்தைகளும் பதிவிடாமல் திலீப் அண்ணாண்ட வார்த்தையை தவிர்த்து வேறு எந்த வார்த்தையும் நான் சொல்லலை. அதன் அடிப்படையில் வந்து தெளிவாக வந்து புரிஞ்சுக்கொள்ளுங்க. என்னை பொறுத்த மட்டுக்கு அந்த தளங்கள், அதாவது டிக்டாக் தளமாக இருந்தால் யாராக இருந்தாலும் விமர்சனம் கட்டாயமாக தேவை. நான் ஏற்கனவே முதல் வீடியோ போட்டிருக்கேன், விவாத மேடைகள் கட்டாயமாக தேவை. விமர்சனம் செய்யும் பொழுதுதான் ஆரோக்கியமான கருத்துக்கள் வெளியாகும். அதன் அடிப்படையில் வந்து அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. அங்கே நாகரிகமாக எடுத்து வைங்க கருத்துக்களை. உண்மையாகவே டாக்டர் மீது விமர்சனம் வைக்க, அதை நான் சொன்னேன் திருப்பி திருப்பி, டாக்டர் மீது விமர்சனம் வைங்க, விமர்சனம் வைக்கக்கூடாதுன்னு எதுவுமே இல்லை. ஆனால் நாகரிகமான முறையில வைத்தாதான் உங்களுடைய விமர்சனங்கள் ஏற்றுக்கொள்ளப்படும். நீங்களும் அநாகரிகமான முறையில வந்து தீய வார்த்தைகளால பேசும் பட்சத்துல வந்து என்னென்று நீங்க மக்கள் மத்தியில உங்களை எடுத்து கொண்டு போவீங்க. அவங்க உடனே சொல்லுவாங்க, அவர் நீங்க அப்படி சொன்னா நீங்களும் அதே தானேன்னு சொல்லுவாங்க. அப்ப அவருக்கு உங்களுக்கு என்ன வித்தியாசம்? வித்தியாசம் இல்லை. நம்ம வந்து அவர் அதை செய்கிறாருண்டா நீங்க அதே செய்யக்கூடாது. நீங்க வந்து மக்களுக்கும் வார இளம் தலைமுறைகளுக்கும் வந்து நல்ல கருத்துக்களை விதைங்க. டிக்டாக் தளமாக இருந்தாலும் எந்த பொது ஊடகமாக இருந்தாலும் நல்ல கருத்துக்களை பதிவுங்க. அப்போதான் மக்கள் உங்களை விரும்புவாங்க. நீங்க அதுல வாழ்றவன் எல்லாரையும் வன்முறையும் வன்மம் தூண்டுற மாதிரி கெட்ட வார்த்தைகளாலையும் அவ ஒருத்தனை மன உளைச்சலுக்கு உள்ளாகிற மாதிரி வார்த்தை பிரயோகங்கள் பண்றீங்கன்னு சொன்னா புரியல. அதுல ஒருத்தர் சொல்றாரு, நான் வந்து என்ன வழக்கு பதிவு செய்ய போறேன்னு சொல்றேன் கமெண்ட்ல. அவர் சொல்றாரு 12 மணி தானே இப்ப ஆள் வந்து குடிச்சு போட்டுக்கிற இருக்கிறார் போல இருக்கு, வெளியில இருக்கிறார், அதெல்லாம் கண்டுக்காதுங்க. புரியல எனக்கு. என்ன யாருண்டே தெரியாது, நான் யாருண்டே தெரியாது, நான் குடிப்பனா வெறிப்பனான்றது என்னோட ஊரை சேர்ந்தவர்களுக்கு சாவகச்சேரியில் இருக்கிறவர்களுக்கு தான் தெரியும். அப்ப பாருங்க, நான் குடிக்கிறேனா இல்லையான்றது சாவகச்சேரி மக்களுக்கு தெரியும், நான் குடியாரனா இல்லையான்றது சாவகச்சேரி மக்களுக்கு தெரியும். அப்போ பாருங்க, ஒருத்தரே தெரியாமையே நீங்க இவ்வளவு பெரிய வார்த்தைகளை விடுறீங்க. இந்த வீடியோ பதிவு நிச்சயமாக தெளிப்பண்ணா காய்ச்சாரு, தெளிப்பண்ணோட சமாதானமா போயாச்சு. அதை நான் பதிவு செய்யறேன், கட்டாயமாக அதை பதிவு செய்ய வேண்டிய அவசியம் இருக்கு. தெளிப்பண்ணேற பக்கம் இருக்கிற நியாயத்தையும் நாங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கணும். நிச்சயமாக அவருக்கு இழைக்கப்பட்ட அநீதியா இருந்தால் நிச்சயமாக அவர் வந்து அதுக்கு சட்ட நடவடிக்கையும், அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து விமர்சனம் பண்ணலாம். ஆனால் அவருக்கு சொன்ன விடயமே அதுதான். கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனா அவர்கள் உங்களுக்கு எதிராக செயற்பட்டிருந்தால் நாகரிகமான முறையில விமர்சனம் பண்ணுங்க. அதுல நான் என்றைக்குமே எதிர்கருத்து வைக்க மாட்டேன். நான் நேற்று அங்கே பதிவிட்டதும் அதுதான். அந்த வார்த்தை சொல்லி பேசாம நீங்க விமர்சனம் பண்ணுங்கன்னா தான் சொன்னா அவங்க அதை புரிஞ்சு கொள்ளல. என்ன சொன்னா நாங்கள் கமெண்ட் பண்ணாத தெளிவா புரிஞ்சு கொள்ளாம பக்கு பக்கன்னு பாஞ்சு வார்த்தை விட்டுட்டாங்க. அதுல எனக்கு எந்த கவலையும் கிடையாது. என்னை பொறுத்த மட்டும் இன்றைக்கு அவர் என்னோட பேசும்பொழுது அவர் சொன்னாரு, நீங்க இரவு வந்து தமிழ் பாக்ஸ் என்ன சொல்றது டிக்டாக் லைவுக்கு வாங்க, உங்களுக்கு நான் பேசுறதுக்கு அனுமதி தரேன், நீங்க இப்ப என்னோட பேசுற மாதிரி பேசுங்கன்னு சொல்லி சொன்னாங்க. இப்ப நான் இதுல உங்கள்கிட்டயே சொல்றேன், தமிழ் பாக்ஸ் டிக்டாக் தளத்துக்கு முதல் முதலாக லைவுக்கு போகிற ஐடியா எனக்கு இருந்தாலும் உங்கள்கிட்டயே கேட்டுடுறேன், நீங்கள் சொல்லுங்கள், போகட்டா லைவ்ல பேசட்டா, நீங்கள் சொன்னால் போகிறேன். என்னை பொறுத்த மட்டும் எனக்கே இப்போ என்னப்பா நாங்கள் எல்லாம் தனி மனிதனாக விடப்பட்ட மாதிரி எனக்கு தோணுது. நிச்சயமாக எனக்கு அப்படி தான் தோணுது. நாங்கள் உண்மையாகவே இப்போ தனிமையாக ஃபீல் பண்ணுறோம். நான் அப்படி ஒரு நிலைக்கு போயிட்டேன் போல எனக்கு தெரியுது. பட் எங்களோட மக்கள் எங்களோட இருக்கிறீங்களா இல்லையான்னு எனக்கு புரியலை. என்னை பொறுத்த மட்டும் உண்மையாகவே மிக மிக ஒரு மன உளைச்சல் தான் இருக்கு. போகுமான்னு யோசிக்கிறேன். இந்த வீடியோ பதிவு செய்கிறது இப்போ தமிழ் பாக்ஸுக்கு எதிராக இல்லை, என்னுடைய பாதுகாப்பு கருதி நேற்று நடந்த சம்பவம் தொடர்பாக தான் இந்த பதிவு செய்கிறேன். ஏன்னு சொன்னால் இதை வந்து இப்போ நான் கதைச்சதையும் ரெக்கார்ட் பண்ணி தப்பாகவும் போடலாம், கட் பண்ணி எடிட் பண்ணி போடலாம். அதுக்காக தான் இந்த பதிவை உடனடியாகவே நான் பதிவு செஞ்சு இப்போ இந்த வீடியோ பதிவு செய்ய போகிறேன். ஏன்னு சொன்னால் இந்த வீடியோ பதிவு உடனடியாக அப்லோட் பண்ணுறேன், நீங்கள் பாருங்க. ஏன்னு சொன்னால் இப்போ வந்து நான் இப்போ அவரோட ஃபோனில் கேட்க நாம கதைச்ச சில பார்த்தீங்கன்னா உங்களை தெளிவாக சொன்னேன், எனக்கும் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் மீது விமர்சனம் இருக்குது, அரசியல் ரீதியாக விமர்சனம் இருக்குது. ஏன்னு சொன்னால் அரசியல் அவர் வெற்றி பெற்ற அப்புறம் அவருடைய நகர்வுகள் வந்து அடுத்த 5 வருஷ வெற்றியை நோக்கி போக மாட்டது இல்லை, சந்தேகம். அது நான் ஓப்பனாகவே சொல்கிறேன், நான் யாருக்குமே பயப்படுற ஆள் இல்லை, நான் ஓப்பனாகவே சொல்லுவேன். அரசியல் நகர்வு சரியான தவறு. அதன் அடிப்படையில் வந்து நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். உண்மையாகவே ஒரு மன உளைச்சலுக்கு உள்ளாயிட்டேன். என்ன சொன்னால் எங்களுடைய புலம்பெயர்ந்த தமிழர்கள் வந்து எங்களை உண்மையாகவே ஒரு கேடுகட்ட வார்த்தைகளால் இழிவாக பேசுறீங்க டிக்டாக் லைவ்ல. நீங்கள் உங்களையெல்லாம் உயரத்தில் வச்சிருந்தேன் பாப்பா, அப்படி எங்களோட புலம்பெயர்ந்த தமிழர்கள்ண்டா எங்களுக்கு ஒரு அது மாதிரி வச்சிருந்தோம். புரியலை, நீங்கள் ஆனால் அரண்டே தெரியாமல் என்ன அசிங்கமாக பேசுறீங்கன்னு சொன்னால் யா முகத்தை காட்டி தான் நாங்கள் அதில் ப்ரொஃபைலில் வந்து பேசணும். நான் இந்த ஃபேக் ஐடியாவும் வரையில, என்னுடைய முகத்தை காட்டி தான் வந்து உங்களோட பேசணும். ஒருத்தன் முகத்தை காட்டி வந்து உங்களோட கருத்து வைக்கிறான்னு சொன்னால் நிச்சயமாக அவனுடைய கருத்தை வந்து மதிச்சு கொள்ளணும். முதலாவது அந்த கருத்துக்கான என்ன சொல்ல வரான்னு புரியுங்க. ஒருத்தன் வந்து ஃபேக் ஐடியில் வந்து பேசுகிறவன் வேறு, நாகரிகமாக தன்னுடைய முகத்தை போட்டு தான் ஒருத்தன் வந்து பேசுகிறான்னு சொன்னால் அவன் உங்களோட இதை விட என்னத்தை உங்களோட பேச கிடக்கு. உண்மையாக மன உளைச்சலுக்கு உள்ளாயிட்டோம். புலம்பெயர்ந்த தமிழர்களும் இப்படி திரும்பி நிற்கிறீங்கன்னு சொல்லிக்க வேறு என்ன செய்ய முடியும்? தனிமையில் இருக்கிற மாதிரி தான் ஒரு ஃபீலிங் இருக்குது. நிச்சயமாக இது இந்த வீடியோ பதிவு யாரையும் அசிங்கப்படுத்தணுமோ இல்லை யாரையுமே கேள்வி கேட்கணுமன்றதுக்காக இல்லை. என்னுடைய சேஃப்டி ரொம்ப முக்கியமான அடிப்படையில் வந்து நடந்த சம்பவத்தை பதிவிட்டிருக்கேன். ஏன்னு சொன்னால் நான் அவங்களோட பேசும் பொழுது இல்லை நான் கதைக்கும் பொழுது அதை வந்து வேறு விதமாக எடிட் பண்ணி போடுவாங்க. நான் அதை பற்றி கவலையும் பட மாட்டேன். ஏன்னு சொன்னால் நான் வந்து பேசினா பேசினேன்னு சொல்லக்கூடிய ஆள். டாக்டருக்கு எதிராக பேசினேன்னு சொன்னால் அப்படி போட்டால் நான் அப்படியே சொல்லுவேன், இது பேசினேன் இது பேசுகிறேன், நான் ரெக்கார்டிங் வச்சுக்கேன். நான் கதைக்கும் பொழுது ரெக்கார்ட் பண்ணுறது அடிப்படையில் வந்து ரெக்கார்டிங் என்னுடைய இருக்குது.